கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை இரண்டு நாளாகமம் அதிகாரம் பதினாறு வசனம் ஒன்பது. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தில் மதியில்லாதவராயிருந்தீர், ஆகையால் இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும் என்றான். பிரியமானவர்களே, கர்த்தரை தேடுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் இரக்கம் செய்கிறவராய் அவர்களுடைய தேவைகளை சந்திக்கிறவராய் இருக்கிறார். அவரை நோக்கி நாம் பார்க்கும்போது கர்த்தர் நிச்சயமாக நமக்கு இரங்குவார். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை முறுமுறுக்காமல், அவரை விட்டு விலகாமல், அவருக்கு உண்மையுள்ளவர்களாக நாம் வாழ்வோமானால் கர்த்தர் நிச்சயமாக நம் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். இரண்டு நாளாகமம் பதினாறு ஒன்பதில் தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தில் மதியில்லாதவராயிருந்தீர், ஆகையால் இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும் என்றான் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தரை தேடி கர்த்தரை மட்டுமே சார்ந்திருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படியாக கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. தம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையை செய்யும்படியாக, தம்முடைய பிள்ளைகள் எந்த இடத்திலும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு அவரையே நம்பி இருக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யும்படியாக, அவருடைய கிருபையை விளங்க பண்ணும்படியாக கர்த்தர் கண்ணோக்கி கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் எப்பொழுதும் அவரை சார்ந்து கொண்டே இருக்கின்றோமா? அல்லது மனிதர்களை சார்ந்து மனிதர்கள் கைவிடுகிற சூழ்நிலையில் கர்த்தரிடம் வருகின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். யூதாவின் ராஜாவாகிய ஆஷா கர்த்தரை பற்றி கொண்டிருந்தான். ஆனால் இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷா யூதாவுக்கு எதிராக ராமாவை கெட்டி கொண்டிருக்கும் போது ஆஷா கர்த்தரை சார்ந்து கர்த்தரிடத்தில் உதவியை நாடாமல் அவன் சீரிய ராஜாவாகிய பெனாதாத்திடம் பாஷா ராமாவை கட்டுவதை நிறுத்திவிடுவதற்கு தமக்கு உதவி செய்யும்படியாக அவனுக்கு வெகுமதிகளை அனுப்பினான். அதன்படியாக அவனும் உதவி செய்தான். அப்பொழுதுதான் கர்த்தர் தீர்க்கதரிசியாகிய ஆனானியை அனுப்பி, மிகவும் ஏராளமான இரதங்களும் குதிரை வீரரும் உள்ள எத்தியோப்பியரும் லூபியரும் மகா சேனையாயிருந்தார்கள் அல்லவா? நீர் கர்த்தரை சார்ந்து கொண்ட போதோவெனில் அவர்களை உமது கையில் ஒப்பு கொடுத்தாரே. இப்பொழுது நீர் மதியில்லாதவராய் வேறொரு மனிதனை நம்பினபடியால் இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும் என்றான். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கர்த்தரை நம்புவோமானால் நம்முடைய வாழ்வு சமாதானமுள்ளதாய் காணப்படும். கர்த்தரை நம்புவதை விட்டுவிட்டு மனிதர்களை நாடி ஓடுவோமானால் கர்த்தர் நமக்கு துணையாக இருக்க முடியாது. உலகத்தை சார்ந்து உலகத்திற்கேற்ற வாழ்க்கை நாம் வாழும்போது கர்த்தரை விட்டு விலகுகின்றோம். ஆகவே ஜாக்கிரதை உள்ளவர்களாய் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை மட்டும் பற்றி கொண்டு அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்வோம். கர்த்தர் நம்மோடிருந்து நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, நாங்கள் தியானித்த வார்த்தையின்படி நாங்கள் உலக மனிதர்களை சார்ந்து வாழாமல் உம்மை மட்டும் பற்றி கொண்டு உமக்கு பிரியமாய் நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை போதித்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.